மகாலய அமாவாசைன்றது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சிறப்பான அமாவாசைங்க. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே வந்திருக்கு. இந்த அமாவாசையில் பித்திருக்களுக்கு வந்து பெரியவர்களுக்கு வந்து முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான புண்ணியங்கள்லாம் வந்து சேரும். எவ்வளோ வருடங்கள் வறுமையில் இருந்தாலும் நீங்கிரும். ஸோ அதனால் வந்து இந்த புரட்டாசி அமாவாசை வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசை. அப்புறமா தை அமாவாசை, அப்புறம் ஆடி அமாவாசை, இந்த மாதிரி மூன்று அமாவாசை ரொம்ப சிறப்பான அமாவாசை. ஆற்றுல போயிட்டு குளிச்சுட்டு இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு வந்து சாப விமோச்சனம் இருந்தால் விலகிடும். அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சிறப்பு அடிகளாக எடுத்து வைப்பீங்க ஒவ்வொரு அடியும். இல்லைன்னா அவங்களுடைய சாபம் இருந்தால் அது அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி நீங்கள் தர்ப்பணம் யாகம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சாப்பிட்டு திருப்தியாக வந்து வாழ்த்திட்டு போவாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து முக்கியமான அமாவாசையை அமாவாசையில் நீங்களும் வந்து தாத்தா பாட்டி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்க எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். அவங்க ஆசீர்வாதம் இல்லைன்னா நீங்கள் காலங்காலத்துக்கு கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து இந்த அமாவாசை டைமில் அவங்க வந்து எல்லாம் வந்து நீங்கள் அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்ருவாங்க. எல்லாரும் வருவாங்க. இங்கே வந்து பார்த்தா நீங்கள் பூஜை பண்ணியிருக்க மாட்டீங்க, எதுவும் சாப்பாடு வச்சுருக்க மாட்டீங்க. நாம் வந்து எவ்வளோலாம் உழைச்சி சம்பாதிச்சு சொத்து சுகத்தெல்லாம் வச்சுட்டு போனோம், நமக்கு வந்து ஒரு பிடி சாப்பாடு கூட வைக்கலையே நம்ம பசங்க நம்ம அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அளந்துட்டே திரும்பவும் பசியோடய போவாங்க. அதாவது ஏழு காத தூரம் தூரம் போகணும். ஒரு காதம்ன்றதே வந்து பார்த்தீங்கன்னா பல மில்லியன் கிலோமீட்டர். இப்போ ஏழு காத தூரம் அவங்க நடந்து போகணுன்னா அதே ஒரு வருஷம் ஆகிடும். பசியிலே ஓலமிட்டு கொண்டே போவாங்களாம் அழுதுக்குன்னே. நான் எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சேன், எனக்கு எதுவுமே பண்ணலை, ஒரு வாய் சோறு தண்ணி கூட வைக்கலையே அப்படின்னு அழுந்துட்டே போவாங்களாம் சாபம் விட்டுக்கிட்டே. அதனால தான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி அமாவாசையில் வந்து நீங்கள் ஒரே ஒரு அமாவாசையில் திதி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த விமோச்சனங்கள் சாப விமோச்சனங்கள் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு போவீங்க. ஓகேங்களா? அவங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் எள், பழம், சோறு இதெல்லாம் பிசைஞ்சு மூணு உருண்டையாக பிரித்து இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தென்பெண்ணை ஆறு, காவிரி ஆறு, பவானி இந்த மாதிரி நதிகள்லாம் பார்த்திங்கன்னா ஐயருங்கெல்லாம் உட்காந்துட்ருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் பேர் கோத்திரம்லாம் சொன்னீங்கன்னா சிறப்பாக பூஜையெல்லாம் செய்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, மந்திரம் யாகங்கள்லாம் செஞ்சு அது எப்படி செய்யணுமோ செஞ்சு அதுக்கு தண்ணியெல்லாம் கரைக்க சொல்லுவாங்க. கரைச்சிட்டு நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அகத்திக்கீரை மாட்டுக்கு விநாயகருக்கு வந்து பூஜையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அகத்திக்கீரையை வந்து பக்கத்துலேயே மாடு பசுலாம் இருக்குது, அந்த கொடுத்துட்டிங்கன்னா அந்த புண்ணியங்கள்லாம் உங்களை தேடி வரும். அதாவது காவல் ஆரம்பிக்கிற காய்கறிகளை வாங்கி அவங்களுக்கு சமைச்சு வைக்கணும். கத்திரிக்காய், கொத்தவரங்காய், அப்புறமா வாழைக்காய், பூசணிக்காய், அந்த மாதிரி காவல் வர காய்கறிகளெல்லாம் சமைச்சு அஞ்சு இலையில படையலாக போட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் சாமி கும்பிடணும். ஓகேங்களா? வீட்டில் அங்கே வந்து ஆற்றுல கும்பிட்டு வீட்டில் கும்பிடணும்.